Hi friends, welcome to K B C Samaiyal. இன்றைக்கி நம்ம இஞ்சி, சுக்கு, மிளகு, திப்பிலி, மஞ்சள், கருப்பு ஏலக்காயெல்லாம் வச்சு ஒரு சூப்பரான ஒரு இஞ்சி ஜவு மிட்டாய் செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கிளைமேட்டுக்கு சளி, இருமல் எல்லாருக்குமே, குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் இந்த மாதிரி டெய்லி ஒரு மிட்டாய் எடுத்துக்கிட்டாலே போதும். எப்பேற்பட்ட சளி இருமலாக இருந்தாலும் சரி எல்லாமே வந்து க்யூர் ஆகிடும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் இங்கே பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி இதில் ஆல் ஆப்ஷன் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு ஈரமில்லாத மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு கருப்பு ஏலக்காய், கால் ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் திப்பிலி, இந்த மாதிரி தான் இருக்கும். அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இது இது கூடவே சேர்த்துப்போம். சுக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து எடுத்துருக்கிறேன். ஒரு சைஸுக்கு சின்னதாக வந்து எடுத்துருக்கிறேன். இது நல்லா வந்து தட்டி எடுத்துக்கலாம். சுக்கையும் இந்த அளவுக்கு நல்லா ஒன்று ரெண்டுமா வந்து தட்டி வந்து எடுத்துட்டா முழுசாக போட்டால் மிக்ஸி ஜார் வந்து ஒழுங்காக அரையாது. இந்த அளவுக்கு தட்டிக்கோங்க. இது இது கூடவே சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா முடிஞ்ச அளவுக்கு நல்லா ஃபைன் பவுடர் அரைச்சி வந்து எடுத்துக்கலாம். எடுத்து வந்தாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு நல்லா ஃபைனாக வந்து அரைச்சிக்கணும். இந்த சுக்கில் உள்ளது வந்து இந்த மாதிரி நார் நாராக வந்து இருக்கும். நீங்கள் இப்படியே சேர்க்கறதுனாலும் சேர்க்கலாம், இல்லைன்னா இதை வந்து கொஞ்சம் சலிச்சிட்டு கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் சலிச்சிட்டு வந்து எடுத்துக்கிறேன். நான் எல்லாத்தையுமே வந்து சலிச்சு இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பவுடராக ஆக்கிட்டேன் பாருங்கள். இந்த நார் எதுவுமே இல்லாமல் இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக வந்து இருக்கணும். இந்த அளவுக்கு எடுத்துட்டேன். சலிச்சதில் உள்ள இந்த நார், இந்த சின்ன சின்ன இந்த கப்பிகள்லாம் இருக்குது. இதை வந்து வேஸ்ட் பண்ணிட வேண்டாம். இதை வந்து நம்ம டீ கூட போட்டு குடிச்சிக்கலாம். இப்போ இது வந்து ஓரமாக இருக்கட்டும். இப்போ அதே மிக்ஸி ஜாரில் ஒரு நூறு கிராம் அளவுக்கு இஞ்சியை நல்லா தோல் எடுத்து இந்த அளவுக்கு கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி வச்சு அரைச்சி சலிச்சு வச்சுக்கிற அந்த சுக்கு, மிளகு, மல்லி அந்த பவுடரை சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் அதையும் சேர்த்துப்போம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃபைனாக வந்து அரைச்சிப்போம். தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். நான் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சிருக்கிறேன். இப்போ இருக்கட்டும், செய்ய ஆரம்பிச்சிருவோம். இப்போ நம்ம அடுப்பில் வந்து ஒரு க்ளீனான கடாயை வந்து வச்சுக்கலாம். இதில் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இஞ்சி, மிளகு, திப்பிலி இந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்துருவோம். எக்ஸ்ட்ரா தண்ணி, நெய், எண்ணெய் எதுவுமே சேர்க்கணும் அவசியம் இல்லை. அதை அப்படியே வந்து சேர்த்துடலாம். இப்போ ஸ்டவ் வந்து லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுப்போம். கொஞ்சம் இந்த இஞ்சி பேஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லா வந்து சுருண்டு வந்து வரணும். அந்த எக்ஸஸாக இருக்கிற தண்ணி எல்லாமே நல்லா ட்ரை ஆகி கொஞ்சம் லைட்டாக சுருண்டு வந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுப்போம். இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா ரெண்டு வாரம் வரைக்கும் நல்லா வந்து யூஸ் பண்ணிக்கலாம். டெய்லி ஒன்று ஒன்று மிட்டாய் சாப்பிட்டாலே போதும். அவ்வளோ சூப்பராக வந்து இருமல் சளி எல்லாமே வந்து கேட்கும். எப்பேற்பட்ட சளி இருமலாக இருந்தாலும் சரி அவ்வளோ சூப்பராக வந்து க்யூர் ஆகும். நம்ம இதில் வந்து திப்பிலி, மிளகு, சுக்கு, ஏலக்காய், இஞ்சி, மஞ்சள் எல்லாமே சேர்த்துக்கனால எதிர்ப்பு சக்தி அதிகமாகும் உடம்புல. ரொம்ப ரொம்ப மருத்துவ குணங்கள் இருக்குது. அவ்வளோ வாசமாக இருக்கும். நம்ம அரைச்சி போடும் போதே அந்த சுக்கு, மிளகு, திப்பிலியில் உள்ள வாசம் அவ்வளோ சூப்பராக வந்துருக்கும். நல்லா கலந்து விட்டுப்போம்.
நல்லா சூடாக ஆரம்பிச்சுட்டு கம்ப்ளீட்டாக நீங்கள் லோ ஃப்ளேம்லேயே வச்சு கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா எக்ஸ்ட்ரா நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்காததுனால அடி வந்து பிடிச்சிரும். நல்லா வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. ஸ்டவ் நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு தான் நல்லா கலந்து விட்டுருக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்குது. நல்லா தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு வந்து வந்திருக்கு. நீங்கள் கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேம்லேயே வச்சு தான் நல்லா கலந்து விட்டுக்கணும். அப்புறம் இஞ்சியில் உள்ள பச்சை வாடை எல்லாமே போகும். ஹை ஃப்ளேம் வச்சிட்டிங்கன்னா சட்டுன்னு வந்து கெட்டியாயிரும். ஆனால் வந்து இஞ்சியில் வந்து பச்சை வாடை எதுவுமே போகாமல் இருக்கும், நல்லா இருக்காது. லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகி வந்துடுச்சு பாருங்கள், பார்த்தாலே தெரியும். இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம இதில் வந்துட்டு சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு ஒரு கப் அளவு இஞ்சி வந்து இருந்தது, அதில் வந்து ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரை வந்து சேர்க்குறேன். நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வந்துட்டு வெல்லம் எதுனாலும் சேர்த்துக்கலாம். ஒயிட் சுகரை வந்து பயன்படுத்த வேண்டாம். ஒரு கப் போட்டேன். இப்போ ஒரு அரை கப் ஒன்றரை கப் அளவுக்கு நான் வந்து வெல்லம் வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ சேர்த்து நல்லா கலந்து விட்டுப்போம். எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. அந்த வெல்லமே நல்லா மெல்ட் ஆகி கரெக்டாக லிக்யூடியாக வரும். அந்தளவுக்கு நல்லா கலந்து விட்டுப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இனிப்பு வந்து கரெக்டாக இருக்கா எப்படின்னு பார்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் லைட்டாக காரம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்பவும் இனிப்பாக தித்திப்பாக சாப்பிட்ற மாதிரி வேண்டாம். பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மெல்ட் ஆகி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் லைட்டாக எடுத்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒருவேளை ரொம்ப காரமாக இருந்துச்சு அப்படின்னா மட்டும் இன்னும் கொஞ்சமாக வந்து நாட்டு சர்க்கரை ஏதாவது சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கணும். எனக்கு வந்து இனிப்பு உரப்பு கொஞ்சம் எல்லாமே கரெக்டாக இருந்தனால எக்ஸ்ட்ரா எந்த இதுவுமே சேர்க்கல. ஒரு கப் அளவுக்கு இஞ்சிக்கு ஒன்றரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எனக்கு கரெக்டாக இருந்தது. நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணும். ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த நாட்டு சர்க்கரை எல்லாமே வந்து நல்லா வந்து மெல்ட் ஆகி நல்லா கெட்டியாகி வரணும். அந்தளவுக்கு நல்லா கலந்து விட்டுப்போம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் வந்து கரெக்டான பக்குவத்தில் வந்து வரும். சைடில் உள்ளது எல்லாத்தையுமே நல்லா வலிச்சு விட்டுட்டு செய்வோம். ஹை ஃப்ளேம் வச்சிட்டிங்கன்னா ரொம்ப வந்து தெறிக்கும், டக்குன்னு வந்து பதம் வந்து மாறிடும். ஸோ லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அது நல்லா இன்னுமே வத்த வத்த அவ்வளோ வாசமாக இருக்கும். டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப காரமெல்லாம் இருக்காது. நிறைய சர்க்கரை சேர்த்துருக்கனால ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு ரொம்ப வந்து லிக்யூடாக இருக்குது. இந்த அளவுக்கு இருக்கக்கூடாது, கொஞ்சம் நல்லா வந்து கெட்டியாகி வரணும். இப்போ இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு இப்போ நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும் பாருங்கள். கொஞ்சம் கெட்டியாகி வந்திருக்கு. மறுபடியும் நல்லா கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருப்போம். இன்னும் கொஞ்சம் கெட்டியாகி வரணும். அப்போ தான் கரெக்டான பதத்தில் வந்து கிடைக்கும். கொஞ்சம் கொஞ்சம் கெட்டியாகும் போது நீங்கள் பதத்தை செக் பண்ணி பார்த்து பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கிட்ட ஆயிருக்கு. ஃபஸ்ட்டு இருந்ததை இப்போ கொஞ்சம் கெட்டியாகி வந்திருக்கு. செக் பண்ணி பார்ப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பவுல்லேருந்து கொஞ்சமாக தண்ணி வந்து வச்சுக்கலாம். ஒரு ட்ராப் போல் மட்டும் சேர்த்துக்கலாம்.
சேர்த்தாச்சு. இப்போ இந்த மாதிரி நம்ம எடுத்து பார்த்தோம்னா கரெக்டாக வந்து வரணும். இப்போ எல்லாமே வந்து எடுக்க வந்துட்டு இந்த அளவுக்கு வந்து வந்திருக்கு பாருங்கள். நமக்கு எந்த ஷேப்பில் வந்து விரித்தாலும் நமக்கு நல்லா ரவுண்டாக வருது. ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ஆனால் கரெக்டாக வந்து வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருப்போம். நீங்கள் ஸ்டவ் வந்து கூட்டி வச்சிடாதீங்க, லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா கூட்டி வச்சிட்டிங்கன்னா சட்டுன்னு வந்து அடுத்த பதத்துக்கு வந்து மாறிடும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கிட்ட ஆயிருக்கு. இனிமேல் நல்லாவே கெட்டியாகி வந்துருச்சு. இப்போ மறுபடியும் வந்து கடைசியாக செக் பண்ணி பார்த்துப்போம். பாருங்கள், சூப்பராக வந்து வந்துட்டு. இப்போ அப்பளே இருந்ததை விட இது நல்லாவே வந்து சூப்பராக வந்து வந்துட்டு இந்த அளவுக்கு வந்து வரணும். நமக்கு எந்த ஷேப்பில் பிடிச்சாலுமே வந்து கரெக்டாக வந்து வரணும். இந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்போ வந்து கரெக்டான பக்குவம் வந்து வந்துருச்சு. இப்போ வந்து லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேம்லேயே வந்து வச்சுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடாதீங்க. ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா அந்த இதுலேயே வந்து செட் ஆயிரும். ஆஃப் பண்ணிக்காமல் சூட்லேயே வந்து எடுத்து வந்து ஊற்றிக்கலாம். கொஞ்சம் பட்டர் ஷீட்டில் கொஞ்சம் எண்ணெய் தடவி வச்சுருக்கிறேன். இதில் வந்து சேர்த்துருவோம். சின்ன சின்ன வந்துட்டு பால் மாதிரி சேர்த்துக்கலாம். ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடாமல் அந்த லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட வந்து பட்டர் ஷீட் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு பிளேட்டில் வந்துட்டு நல்லா எண்ணெய் ஏதாவது தடவிக்கோங்க. தடவிட்டு இந்த மாதிரி வந்து வச்சுக்கோங்க. ரொம்பவே வந்து ஸ்பீடாக வந்து வைக்கணும். இல்லைன்னா வந்து பதம் வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு வந்து போயிடும். கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஸ்பீடாக வந்து வச்சிடலாம். பாருங்கள், நான் வந்து இந்த மாதிரி ரெண்டு பிளேட்டில் வந்துட்டு பட்டர் ஷீட் போட்டு எண்ணெய் போட்டு அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி ட்ராப்ஸ் ட்ராப்ஸாக வந்து ஊற்றி வச்சுருக்கிறேன். இது வந்து ஒரு மணி நேரத்துக்கு நல்லா அப்படியே வந்து இருக்கட்டும். அதுக்கப்புறம் நல்லா செட் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப ஸ்பீடாக வந்து ஊற்றணும். அதுக்குள்ளே பதம் வந்து மாறிடுச்சுன்னா ரொம்ப கெட்டியாயிரும். அப்புறம் வந்து எடுக்கிறதுக்கு வராது. ரொம்ப ஸ்பீடாக வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ அப்படியே வந்து ஒரு மணி நேரம் இருக்கட்டும். ஒரு மணி நேரம் கழிச்சு பார்க்கலாம். இப்போ ஒரு ஒரு மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு. நல்லாவே வந்து செட் ஆகிடுச்சு பாருங்கள். கையில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. இந்த அளவுக்கு நல்லா வந்து சூப்பராக செட் ஆகிடுச்சு. நல்லா கெட்டியாகவுமே வந்திருக்கு. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். கையில் வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் வந்து தடவிக்கலாம், ஒட்டாமல் வர்றதுக்காக. இந்த மெதுவாக வந்து எடுத்துருவோம். இந்த மாதிரி கையில் வச்சு உருண்டை பிடிச்சோன்னா சூப்பராக வந்து வந்துடும். நீங்களே பாருங்கள், நல்லா கல்கோனா மாதிரி அழகாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையுமே உருண்டை பிடிச்சி எடுத்து வந்து வச்சிடலாம். இப்போ எல்லாத்தையுமே இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு உருண்டை வந்து எடுத்துக்கலாம். நான் வந்துட்டு இந்த மாதிரி சீனியை வந்து நல்லா பவுட்ரு பண்ணி வந்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து சேர்த்து நல்லா உருட்டி எடுத்துப்போம், ஒட்டாமல் இருக்கிறதுக்காக தான்.
பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துகிட்டு வச்சிடலாம். கொஞ்சம் கூட ஒட்டாது. இதே போல் எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்து வச்சுருவோம். இப்போ எல்லா உருண்டையிலையும் வந்து சீனி வந்து இந்த அளவுக்கு தடவி வந்து வச்சாச்சு. இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு வந்து ஒட்டாமல் வந்து கிடைக்கும். இதை நீங்கள் ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரெண்டு வாரம் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், கெட்டு போகாது. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி இந்த உருண்டை சாப்பிட்ற நேரத்தில் வந்துட்டு மீன் எதுவுமே வந்து சேர்த்துக்காதீங்க. இந்த சாப்பிட்ற நேரத்துக்கு மட்டும் மீன் சாப்பிடாதீங்க, மற்ற நேரத்துக்கு வந்து சாப்பிட்டுக்கலாம். நம்ம திப்பி சேர்க்கறனால இது சாப்பிட்ற நேரத்துக்கு மட்டும் மீன் சேர்க்காம இருக்கிறது வந்து நல்லது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்பேற்பட்ட சளி இருமல் எதுவாக இருந்தாலுமே வந்து க்யூர் ஆகிடும். டெய்லி ஒரு உருண்டை வந்து எடுத்துக்கோங்க. சின்ன குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருமே சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக வந்துருக்கும். செம்ம சாஃப்டாக இருக்கும். நீங்களே பாருங்கள், நல்ல சாஃப்டாக நல்லா சூவியாக இருக்கும். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ஹெல்த்தியான ரெசிபிஸ் பார்க்கணும். மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.